ஹலோ தமிழா, இது உங்கள் அபிமான samsudeenmedia வழங்கும் yenneathaannadakkuangea நிகழ்ச்சி. நான் உங்கள் அன்பு தோழர் விஜய் முகமது சம்சுதீன்.
காசா அமைதி திட்டத்தில் முதல் பகுதியை Israel மற்றும் ஹமாஸ் ஏற்றுக்கொண்டதாக ட்ரம்ப் அறிவித்துள்ளார்.
இன்னைக்கு பாலஸ்தீனம் Israel இவர்களினுடைய போரை பற்றி பலர் பேசி வருகிறார்கள். இன்டர்நெட்ல குறிப்பா பாலஸ்தீனத்தை பற்றியும் Israel ஐ பற்றியும் பேசும் பொழுது இந்தியாவில் உள்ள இந்துக்கள் எல்லாம் இஸ்ரேலர்களுக்கு இவ்வளவு பெரிய சப்போர்ட் கொடுப்பாங்கிறத யோசிச்சு கூட பார்க்க முடியல.
இதுபோன்ற மோதல்கள் இரு தரப்பிற்கும் இடையே கடந்த முப்பது ஆண்டுகளாக நடைபெற்று வருகின்றன. உண்மையில் இரு தரப்பு.
அதற்கு என்ன காரணம்? உண்மையிலேயே யார் இந்த யூதர்கள்? இதனுடைய பின்னணி என்ன? இதனுடைய அரசியல் என்ன? இது எல்லாத்தையும் இன்னைக்கு வீடியோல தெளிவா பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஐயா, இது ஒரு மாபெரும் உலக அரசியல். என்ன எப்படி சொல்லிட்டீங்க? ஆமா, இது வந்துட்டு பரந்து விரிந்த உலக அரசியல். இந்த உலக அரசியல்ல நம்ம இந்த தம்மா துண்டு கூட கிடையாது. அதை நீங்க புரிஞ்சுக்கணும். யார் இந்த இஸ்ரேலர்கள் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, கிட்டத்தட்ட இந்த உலகத்திலேயே அதிகமாக அடிக்கப்பட்டவர்கள், முடக்கப்பட்டவர்கள், காயப்படுத்தப்பட்டவர்கள், ஏன் இன்னும் கொஞ்சம் சொல்ல போனா எல்லா வகையான வழிகளையும் சுமத்தப்பட்டவர்கள் தான் இஸ்ரேலர்கள். அவர்களுக்கென்று தனி நாடுகளே இல்லை. ஒவ்வொரு இடமாக அகதியாக சுத்தி திரிந்தார்கள். america வினுடைய சில பகுதிகளில் அவங்க போய் தஞ்சம் புகழும் போது Britain அரசு வந்துட்டு ஒரு கொள்கையை கொண்டுட்டு வந்து எடுத்து வைக்குது. இஸ்ரேலர்களுக்குன்னு ஒரு நாடு இருந்தா என்ன அப்படிங்கிறத கொண்டுட்டு வராங்க.
மீது நச்சுப் தாக்குதல்களை Israel ராணுவம் மேற்கொண்டுள்ளதால் போர் தீவிரமடைந்துள்ளது.
அதன் அடிப்படையில பல வருஷங்களுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு நினைக்கிறேன், உல இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு ஏற்படுத்தப்பட்ட ஒரு நாடுதான் Israel, நான் அறிந்து. சரிங்களா? சோ இந்த Israel நாடு எப்படி வந்ததுன்னு சொன்ன மாதிரி இந்த யூதர்களை பற்றி நான் சொல்லியாக வேண்டும். யார் இந்த யூதர்கள்? கிட்டத்தட்ட பல வருடத்திற்கு நம்ம பின்னாடி போன இவங்களை பத்தி பேசணும்னா என்ன அப்படின்னா, அன்னைக்கு காலகட்டத்துல ஓரிரை கொள்கை அப்படிங்கிற கோட்பாடுல அந்த கோடு இருக்கு இல்லையா, அதனுடைய பகுதிகளாக நீங்க பிரிச்சீங்கன்னா யூதர்கள் வருவாங்க, கிறிஸ்துவர்கள் வருவாங்க, இஸ்லாமியர்கள் வருவாங்க. சின்ன வேறுபாடுகள் தான், ஆனால் தனித்தனி மதங்களாக சிதறி அடிக்கப்படுகின்றன, தனித்தனி கொள்கைகளாக வடிவமைக்கப்பட்டன. முகமது நபியும் இறை தூதர் தான். அதற்கு முன்னாடி வந்த இயேசு என்கின்ற ஈசா நபியும் இறை தூதர் தான். அதற்கு முன்னாடி அவதரித்த மோசஸ், அதாவது மூசா அவர்களும் இறை தூதர் தான். இறைவனினுடைய செய்திகளை உலகத்திற்கு எடுத்துச் சொல்லி உலகத்தில் ஏற்படுத்தப்பட்ட வேற்றுமையை தீர்த்து வைத்து ஒரு உண்மை மார்க்கத்தை வழிநடத்து என்று சொல்லி ஒரு லட்சத்தி இருபத்தாறாயிரம் நபிகளை, அதாவது இறை தூதர்களை இறைவன் பூமிக்கு அனுப்பினார். சரிங்களா? அதன் அடிப்படையில முதல் ஆதம், அதாவது ஆதாம் அப்படிம்பாங்க இல்லையா, அவங்களுடைய வழித்தோன்றல்ல அவங்களுக்கு பிறகு வருகிற இப்ராஹிம், ஆபிரகாம் அப்படிங்கிறவருடைய குழந்தைகள் இரண்டு பேர், ஒன்று இஸ்மாயில், இன்னொன்னு இஷா. இவர்கள் இருவருக்கும் கீழே தான் ஒரு மாபெரும் உலகமே உருவாகிறது. இஷாக்குடைய சந்ததியினர்கள் தான் இஸ்ரேலர்கள், அதாவது யூதர்கள், அதற்கு பிறகு கிறிஸ்துவர்கள். இந்த இஸ்மாயில் அப்படிங்கிற ஒருத்தருடைய நபருக்கு கீழே தான் அதிகமான நபிகள் வந்துட்டு தோன்றுகிறார்கள். சரிங்களா? இவர்களுடைய கொள்கை கோட்பாடுகள் நீங்க பாத்தீங்கன்னா வித்தியாசமானதாக இருக்கும். இவர்களுடைய கொள்கை கோட்பாடுகள் கொஞ்சம் வித்தியாசமானதாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் சொல்ல போனா நிறைய பேர் வந்துட்டு இந்த இஷாக்கினுடைய வழித்தோன்றர்கள் தான் இன்னைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய பார்ப்பனையர்கள் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. <laughs> சரிங்களா? சோ இப்படி எல்லாம் நம்ம எடுத்து பார்க்கும்போது உலக அளவுல இது ஒரு மாபெரும் அரசியல். இதற்கு பின்னாடி ஏகப்பட்ட அரசியல் பின்னணிகள் இருக்கு. அதையெல்லாம் நம்ம எடுத்து சொல்ல கூட முடியாது. சொன்னா இந்த வீடியோ கூட பயன்பாட்டில் இருக்காது. ஏன்னா உலகமே Israel இனுடைய கட்டுப்பாடு. இந்த பூமியில உலகத்தை உற்று பார்த்து எங்க எதை அடிச்சா எது கிடைக்கும், எங்க எந்த காயை நகர்த்தினா எந்த ஆட்சி கவிழும், எந்த ஆட்சி நமக்கு கீழே இருக்குதோ அவர்கள் தான் மேல வந்து உட்காரணும், நம்மை ஆதரிப்பதற்கும் நம்மை எதிர்ப்பதற்கும் யார் அந்த இடத்துல வைக்கணும் அப்படிங்கிற ஒரு கட்டமைப்பை உருவாக்குறதே Israel தான். ஆமாங்க, கிட்டத்தட்ட எண்பது சதவீத யூதர்களை கொன்று குவித்தவர் யார் தெரியுமா? ஹிட்லர். அவர் சொன்னாரு, இந்த உலகத்திற்கே இவர்கள் நஞ்சுகள், இவர்களை ஏன் அழிச்ச அப்படிங்கிறத நான் விட்டு சென்ற இருபது சதவீத யூதர்கள் உங்களுக்கு சொல்லி காட்டுவார்கள் அப்படின்னு சொன்னார். அன்னைக்கு உலகத்துல ஹிட்லரை வந்து பார்க்கும்போது ரொம்ப மோசமான ஒரு தலைவரா நம்ம பார்த்தோம், பார்த்திருப்போம் அப்படிதானே வரலாற்றுகள்ல. அதற்கு காரணமும் யூதர்களினுடைய சதிதான். ஆனாலும் கூட அந்த Israel அப்படிங்கிற ஒரு கான்செப்டை எடுத்து நீங்க வச்சீங்கன்னா ஒரு மாபெரும் அரசியல் இருக்கு அந்த இடத்துல. பொதுவா யூதர்களினுடைய அறிவை வந்துட்டு உண்மையிலேயே இந்த இடத்துல சொல்லிதான். ஏன்னா அகதியாக திரிந்த ஒரு கூட்டம் ஒரு நாட்டை கட்டமைக்குது. அந்த நாட்டுல இருந்து கொண்டே சில ஆண்டுகளிலே அரபு நாட்டுக்கு இவங்களுக்கு ஏற்பட்ட போர்ல இவங்க தான் ஜெயிப்பாங்க. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, எங்க அடிச்சா எவனுக்கு வலிக்குங்கிறத இவங்களுக்கு நல்லா தெரியும். என்னை எதிர்ப்பதற்கு உங்ககிட்ட ஆயுதம் இருக்கு, ஆயுத கடங்களை தூக்கு. அதற்கு பிறகு உன்ட்ட விமானம் இருக்கு, பறந்து பறந்து தாக்குவல்ல, விமான தளங்களே இருக்கக்கூடாது, ரன்வேல இருந்து எல்லாத்தையும் அடிச்சு நொறுக்குடா அப்படின்றவாங்க. முடிஞ்சு போச்சு. சர்வநாசம் செய்து விட்டால் ஆட்டோமேட்டிக்கா நீ அவனுக்கு சரண்டர் ஆகித்தான் ஆக வேண்டும்.
உலகமே எதிர்பார்க்காத வகையில் ஐந்தாயிரம் ராக்கெட் குண்டுகளை ஏவி தாக்குதல் நடத்தியுள்ளது.
இன்னைக்கு உலக நாடுகளே, ஏ எத்தனை அரபு நாடுகள் இருக்கு, எல்லா நாடும் வாயை மூடிக்கிட்டு இருக்கிறதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த அரசியல் தான். அவங்கள உங்களால நெருங்கவே முடியாது, அதற்கான சக்தி நம்ம கிட்ட கிடையாது. இலுமினாட்டிசம்னு சொல்றாங்க இல்லையா, இந்த இலுமினாட்டிசத்தையே கொண்டுட்டு போய் எங்க தான் நிப்பாட்டுவாங்கன்னா Israel கிட்ட தான் நிப்பாட்டுவாங்க. இந்த Israel தான் இந்த உலகத்தை கட்டுப்படுத்துது அப்படிலாம் சொல்லுவாங்க. இவ்வளவு பெரிய பரந்து விரிந்த விஷயம், இதை பத்தி நிறைய சொல்ல வேண்டியது இருக்கும். இந்த பாலஸ்தீனம் இருக்கு பாத்தீங்களா, அங்க வாழ்கின்ற பூர்வக்குடி மக்கள் இடம் கொடுத்தார்கள் இஸ்ரேலர்களுக்கு. அவர்கள் தனி நாடாக அறிவித்த பிறகு அவங்க செய்யற அட்டூழியங்கள், அநியாயங்களை ஹமாஸ் அப்படிங்கிற ஒரு அமைப்பு கேள்வி கேட்குது, பிரச்சனை பண்ணுது. இதனுடைய இடைப்பட்ட தகராறு இருக்கு பாத்தீங்களா, அது வெடிக்கிற பட்சத்துல ஹமாஸுக்கு தேவைப்படக்கூடிய உபகரணங்களை யார் கொடுக்குறா, இதெல்லாம் யார் செய்யறா அப்படின்னு பார்த்தா பாலஸ்தீன மக்கள். அப்ப பாலஸ்தீனத்தை ஹமாஸ்க்கு நீ துணை போகாதே அப்படின்னு சொல்லிட்டு பாலஸ்தீனத்தை நொறுக்கு நொறுக்குன்னு நொறுக்கு. இதெல்லாம் உலக அரசியல், சரிங்களா? ஆனா நான் ஏன் சொல்றேன்னா, நாம் இந்தியர்கள், நமக்கு இஸ்ரேலர்கள் வாழ்ந்தா என்ன, பாலஸ்தீனர்கள் வாழ்ந்தா என்ன, நமக்கு ஆண்டவன் கொடுத்த அற்புதமான பிரபஞ்சம் இருக்கு. இந்தியாவை விட சிறந்த ஒரு நாட்டை இந்த உலகத்துல உங்களால பார்த்துட முடியுமா? ஆனா இந்த இந்தியாவுல ஏகப்பட்ட ரத்த ஆறுகள் ஓட வேண்டும், இஸ்ரேலர்களை போன்று நாம மாற வேண்டும், இஸ்லாமியர்களை கொன்று குவிக்க வேண்டும். இந்த எண்ணத்தை யார் உங்களுக்கு வடிவமைத்தார்? எதிரிக்கு எதிரி நண்பங்கிற நிலைப்பாட்டுக்கு நீங்க தள்ளுறீங்க. ஆனா Israel இனுடைய ருத்ர தாண்டவம் என்ன, அவர்களுக்குள் கட்டுப்படுத்தப்பட்ட நாடுகளினுடைய நிலைப்பாடுகள் என்ன, அவர்கள் யார் என்பதையெல்லாம் வரலாறு உங்களுக்கு சொல்லும். உண்மையிலேயே மூன்றாம் உலகப் போர் என்று ஒன்று இருந்தால், ஒன்று நடந்தால் அது நிச்சயமாக Israel ஐ மையப்படுத்தி தான் நடக்கும். ஆமா, america வே Israel உக்கு கீழே தான், ஒன்னும் பண்ண முடியாது. நீங்க உலகத்துல வாங்கி சுவைக்கின்ற அத்தனை உணவுகளை எடுத்துக்கங்க, ஏன் பாதுகாப்பு கருவிகள் எடுத்துக்கங்க, எல்லா விஷயத்திலையுமே அவங்களுடைய பங்கு உயர்ந்திருக்கும். அவங்கள மைனஸ் பண்ணிட்டீங்கன்னா உலக சந்தைகளே ஸ்தம்பிச்சு போயிடும். இது ஒரு மாபெரும் அரசியல்பா, ஓப்பனாலாம் என்னால பேச முடியாது. இதற்கு சப்போர்ட் பண்ணி தயவு செஞ்சு பாவத்தை நீங்க சம்பாதிச்சுக்காதீங்க. நான் ஓப்பனா தான் சொல்றேன். உங்களுடைய மனைவி மக்கள், என்னுடைய குடும்பம், இதை தவிர இந்த உலகத்துல எதுப்பா நமக்கு சிறந்தது? இந்தியாவிற்குள்ள இந்து மதம் வந்தது, இந்தியாவிற்குள்ள கிறிஸ்துவ மதம் வந்தது, இங்கிருந்து இந்து மதத்தை அழித்தார்கள் அப்படிங்கிற வன்மத்தை திணித்து திணித்து உண்மையிலேயே உங்கள் அனைவரையுமே அப்படியே மாத்திட்டாங்க.
எடுத்து சொல்ல போனா நான் நிறைய சொல்லலாம், ஆனா சொல்ல முடியாது. ஏனென்றால் என்னை பின்தொடரக்கூடிய பலர் ஹிந்து சகோதரர்கள் என்பதனால் என்னாலே வாய் பேச முடியல இந்த இடத்துல. ஆனால் சிம்பிளா ஒரு விஷயத்த சொல்லுகிறேன். இத்தனை ஆண்டுகால வரலாற்றில நாம் மூத்த குடியாக இருக்கும் பட்சத்துல எத்தனையோ ஆய்வுகள் கண்டுபிடிக்கப்படுகின்றன. ஆனால் இந்த மண்ணுல கண்டுபிடிக்கப்பட்ட பழமையான ஆய்வுகள்ல மதங்களை முன்னிறுத்தப்படவில்லை, எந்த ஒரு மத அடையாளங்கள் கொண்டு வரப்படவில்லை. நீங்கள் அதை முதல் புரிந்து கொள்ள வேண்டும். எப்படி இஸ்ரேலர்களை விரட்டி விரட்டி இந்த தேசம் அடித்ததோ அதுபோல சமணர்களை நாம புரட்டி புரட்டி எடுத்தோம். பார்ப்பனத்தினுடைய ஆதிக்கத்துல அழிந்து போன ஒரு இனம் சமணர்கள். சமணர்களை நாம் இழந்தோமே, மறந்துட்டோமா? சமணர்களை கழுமரை ஏத்தி கொன்றது யாரு? நம்ம மண்ணுல நடந்ததுங்க. இன்னும் சமண துறவிகளினுடைய ஆலயங்கள் இருக்கு, இன்னும் சமண குன்றுகள் இருக்கு. ஏன் அவங்க காடு காடா போய் வாழணும்? அவர்களை தேடி தேடி கொன்றது யாரு? கழுமரை ஏத்தி கொன்றது யாரு? மதுரை கூன்பாண்டி உட்பட. இது ஒரு மாபெரும் வரலாறுப்பா. ஒவ்வொரு இடத்திலுமே ஒரு இனத்தை அழிப்பதே ஒரு இனத்தினுடைய கொள்கை கோட்பாடாவே இருக்கும். இது ஆண்டாண்டு காலமாக நடந்து வருகிறது. யூதரா இருக்கட்டும், கிறிஸ்தவனா இருக்கட்டும், இஸ்லாமியனா இருக்கட்டும், இந்த மூணு பேருமே ஒண்ணுதான். எல்லாம் ஆபிரகாமனுடைய வழித்தோன்றல் தான், எல்லாரும் ஆதம் நபியினுடைய மக்கள் தான் அப்படிதான் அவங்களே சொல்லுவாங்க. பட் அதனுடைய வேறுபாடுகள் வித்தியாசமா இருக்கும். அவங்க இறைவனை ஏற்றுக்கொண்ட விதமும் அவர்கள் ஒப்புக்கொண்ட விதமும் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். அதர்வைசஸ் எல்லாம் ஒரே குட்டையில விழுந்த மட்டைகள் தான். நீங்க அங்க போயிட்டு ஏன் சட்டியா கரண்டியை விட்டு கிண்டணும்னு நான் கேட்கிறேன். நமக்குன்னு சிறந்த நாடு இருக்கு. ஓப்பனா சொல்றேன், இந்தியர்களை தவிர சிறந்த ஒரு மண்ணை, சிறந்த ஒரு மக்களை இந்த உலகம் பார்க்குமா? சான்ஸே கிடையாது. அப்பேற்பட்டவர்கள் இன்னைக்கு மதம் என்ற போர்வையில ஏன் இவ்வளவு மோசமா நடக்கணும், பேசணும்? இந்த வன்மத்தை தூண்டி விடுகிறது யாரு? அங்கு வந்துட்டு எத்தனையோ உடல்கள் சிந்தி சிதறுதுங்க, பசியில பல குழந்தைகள் சாவுதுங்க. ஆனாலும் கூட உனக்கு அது வந்துட்டு வேதனையா தெரியல. <laughs> இஸ்லாமியன் சாவரா, சூப்பரா இருக்கு, ஃபேண்டாஸ்டிக். என்னங்க மனசு இது? இந்த அளவுக்கு கொடூரமான ஒரு புத்தி நமக்குள்ள எங்க இருந்தது? யார் சொல்லி கொடுத்தது? முந்தையோர் இருந்து நட்போர் கொடுப்பின் நஞ்சு முன்பர் நனிநாகரிகருங்கிற பழியில வாழ்ந்தவர்கள் நாமளா? நமக்குள்ள இப்படி ஒரு மதவெறியா, இனவெறியா? ஐயோ ஆண்டவா, இது என்ன ஒரு சோதனை நமக்கு. என் நாட்டு மக்களுக்கு நிச்சயம் நீ நல்ல அறிவை புகட்டு, இவர்களினுடைய அறிவை இப்படி மதவெறியால் கூறு போட்டவர்களை அவர்களுக்கு ஏத்த பாடத்தினை நீ கொடு அப்படிங்கிறத நான் இறைவனிடத்துல வேண்டிக் கொள்கிறேன். என் இந்தியா மதங்களால் பிளவுபட்டு, மத வெறியால் வேறுபட்டு, சிந்தி சிதறி Israel பாலஸ்தீனம் போன்ற ஒரு நாடாக மாறிவிடக் கூடாதுங்கிற வேண்டுதலோடு எல்லாம் வல்ல அந்த இறைவனை வேண்டிக் கொண்டவனாக இன்னைக்கு வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். என் தேசத்தில் இந்துக்களுக்கு ஒன்றென்றாலும், கிறிஸ்தவர்களுக்கு ஒன்றென்றாலும், இஸ்லாமியர்களுக்கு ஒன்றென்றாலும் ஒன்று கூடி வருவோம். இனம், இந்த உடல் என்பது இனம் போன்றது, இந்த உடை என்பது மதம் போன்றது. இனத்தை உன்னால் ஒருபோதிலும் ஒன்று செய்ய முடியாது. ஆனா மதத்தை எப்போது வேண்டுமென்றாலும் நீ வேறுபடுத்திக்கலாம். எனக்கு இந்த கலர் பிடிக்கல, இந்த கலர் நீ போட்டுக்கலாம். எனக்கு இந்த டிசைன் பிடிக்கல, இந்த டிசைன் போட்டுக்கிறேன்னு சொல்லலாம். ஏனென்றால் அதற்கு பேர் உடை. மதமும் அது போன்றதுதான். என்னுடைய நான்கைந்து தலைமுறைக்கு முன்னாடி நான் யார்? அதற்கு முன்னாடி பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு நான் யார்? இப்பொழுது நான் யார்? இன்னும் சில நூற்றாண்டுகளுக்கு பிறகு என் மக்கள் யாரோ எவரோ. மதங்கள் மாறிக்கொண்டே போகும் பா, ஆறு மாதிரி அப்படியே அடிச்சு போய்கிட்டே இருக்கும். அறிவுகட்ட பயில நாம் எல்லாம் இந்தியர்கள், இந்தியன் என்கின்ற உணர்வோடு வாழுங்க. தேவையில்லாம மதம் என்கின்ற போர்வையில இது எப்படி இருக்குன்னா, இவங்க வந்துட்டு அடிச்சுக்கிறதும் புடிச்சுக்கிறதும் மத வெறியை தூண்டுகிறதும் இதெல்லாம் கடவுளுக்காகவா? எந்த கடவுள்டா அப்படி சொன்னா? அப்படி சொன்னா அவனுக்கு பேர் கடவுளே கிடையாது. கடவுள் சத்தியமா அப்படி சொல்லவும் கிடையாது. நாமளா அடிச்சுக்கிட்டு சாவுறோம். இதற்கு தமிழ் தென்றல் திருவிக்காங்கிறவர் அற்புதமா எடுத்து சொன்னா, இன்னைக்குள்ள பொய் ஒழுக்கம் அப்படின்னா அது இதுதான். இனப்பற்று, நாட்டுப்பற்று, மதப்பற்றுனா பிற நாட்டவன, பிற இனத்தவன, பிற மதத்தவன அழிச்சிட்டோம்னா நம்ம மதத்தை காப்பாத்துறது அப்படிங்கிற ஒரு பொய் ஒழுக்கம் இந்த தேசத்துல நிலவி வருகிறதாக தமிழ் தென்றல் திருவிக்கா சொன்னார். அது சத்தியமான உண்மை. நமக்குள் இருக்கின்ற ஒற்றுமையை வெளிப்படுத்துவோம். நமக்கு இந்த இன வேறுபாடு வேண்டாம். ஒற்றுமையாக இந்தியனாக திகழ்வோம் என்பதனை கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.